அந்த வசனத்தை கேட்பதே இல்லை. எல்லா சபையிலும் பாஸ்டர் பிரசங்கம் பண்ணுவாங்களா, வசனத்துக்கு இவங்க செவி கொடுக்கிறதே இல்லை, வசனத்துக்கு கீழ்ப்படுகிறதும் இல்லை. அல்லேலூயா. அப்ப தேவனால் உண்டானவன் தான் வசனத்துக்கு செவி கொடுக்கிறான்ங்கிறார். பிசாசால் உண்டானவர்கள் செவி கொடுக்கிறது இல்லை. அல்லேலூயா. கர்த்தருக்கு வசனம் வாசிக்கும் பொழுது 44 நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசினால் உண்டானவர்கள், உங்கள் பிதாவுடைய இச்சையின்படி செய்ய மனதாய் இருக்கிறீர்கள். அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலைபாதகனாய் இருக்கிறான். அல்லேலூயா. பிசாசின் இச்சையின்படி செய்யவே மனதாக இருக்கிறோம். ஒரு சகோதரியை போட்டு வந்தாங்க. ஐயா, அந்த பொண்ணை நீங்க வச்சுக்கோங்க, வாலிப பொண்ணு, அந்த பையன் மாறிப்பட்ட பையன், அவன் போய் அந்த ஓட, என் மகன் தான் அவன் ஓட பார்த்தான் அந்த ஊர்ல, அந்த பையன் கெட்ட பையன் கொண்டு வந்து வச்சாங்க. இவங்களுக்கு தெரியல, இவன் செல்ல ஒளிச்சு வச்சிருக்கா, உடம்புக்குள்ளேயே ஒளிச்சு வச்சிருக்கா. மறுநாள் போன் போட்டு கொண்டு ஓடிட்டான். அல்லேலூயா, சோத்திரம். அப்ப அவன் இச்சையின்படி செய்ய அவன் மனதா இருக்கும் போது அவன் தாய் தகப்பன் இந்த பிள்ளையை காப்பாற்ற போராடுறாங்க. இந்த பிள்ளை எப்படியாவது காப்பாற்றிடணும். எப்படி இந்த வாலிப பொண்ணு அந்த பையனுடைய நினைவாகவே இருக்கிறார். அது இச்சையின்படி செய்யவே மனதா இருக்கிறா. இவங்க போராடுறாங்க, என் பிள்ளையை எப்படியாவது அந்த பையன் காப்பாற்றணும். தாய் தகப்பன் போராட முடியாது, முடியாது. நம்ம இச்சையில பிடிபட்டு இருக்கும் போது உங்களை யாரும் காப்பாற்ற முடியாது. அல்லேலூயா. எந்த இச்சையா இருந்தாலும் இயேசுவின் நாமத்துல நீ பிசாசு இச்சையை கொடுக்கிற அசுத்தாவியை இயேசுவின் நாமத்துல துரத்துங்க. இயேசுவின் நாமத்துக்கு தான் வல்லமை உண்டு, பவர் உண்டு. அல்லேலூயா. இயேசுவின் நாமத்தில் பிசாசுகள் நடுங்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்திற்கு பிசாசுகள் நடுங்குங்க. இயேசுவின் நாமம் சும்மா கிடையாது, அது சக்தி வாய்ந்தது, பவர் உள்ளது. பேய் பிடித்தவங்களை கூட்டுவாங்க, அவங்களுக்கு முன்னாடி இயேசு சொல்லிப்பாரு, உன்னை அப்படி உத்து பார்க்கும். அல்லேலூயா. இயேசுவின் நாமத்துக்கு தான் பிசாசுகள் நடுங்கும். அது வல்லமையுள்ள நாமம். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்துல துரத்துங்க. உங்களுக்குள்ள பலவிதமான பிரச்சனைகள் இருந்தா, பலவிதமான பிசாசின் போராட்டங்கள் இருந்தா, நீங்கள் இயேசுவின் நாமத்தை சொல்லி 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 அதை துரத்தி கொண்டே இருக்கணும். அது நிச்சயம் நீங்க செய்யக்கூடாது. அல்லேலூயா. ஆமா, அது உன்னை தவறான இடத்துக்கு உன்னை கொண்டு போகும். அது தவறான உனக்குள் சிந்தனை செய்ய வைக்கும். எவ்வளவு நாள் அது பிடிபட்டு இருப்பது, அதுல இருந்து வெளியே வரணும். இயேசு நாமத்தை அழுங்க. இயேசு இடத்துல, இயேசுவே என்னை விடுதலையாக்குங்கன்னு கேளுங்க. இயேசுவால கூடாத காரியம் ஒன்றும் இல்லைங்க. இயேசு அப்பாவால எல்லாம். ஆண்டவரே, இந்த குறிப்பிட்ட எண்ணத்தினால நான் போராடிக்கிட்டு இருக்கேன் ஆண்டவரே, இதுல இருந்து என்னால விடுதலை பட முடியல.
இந்த குடியிலிருந்து விடுதலை அடைய முடியல, இந்த புகை பிடிக்கிறதிலிருந்து விடுதலையாக முடியல, இந்த கெட்ட எண்ணத்திலிருந்து விடுதலையாக முடியல. இயேசுவிடத்துல அழும் பொழுது, இயேசுவை நம்பும் போது, விசுவாசிக்கும் போது, கண்ணீர் விடும் போது கர்த்தர் உனக்கு உதவி செய்வார். அல்லேலூயா. நிச்சயமாய் உதவி செய்வார். அதற்காகத்தான் இயேசு இந்த உலகத்திலே வந்தார். அதற்காகத்தான் கல்வாரி சிலுவையில் அவர் அடிக்கப்பட்டார். அவர் மரித்த உடனே இவங்க நினைச்சாங்க அவ்வளவுதான் முடிஞ்சுன்னு. அல்லேலூயா. ஆனா மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார் ஆண்டவர். அல்லேலூயா. இன்றைக்கும் உயிரோடு கொண்டிருக்கிறார். என் நாமத்தில் எங்கே இரண்டு அல்லது மூன்று பேர் கூடி இருக்கிறீர்களோ அவர்கள் மத்தியிலே இருப்பேன் என்கிறார். இயேசு எந்த இடத்துல கூப்பிட்டாலும் அவர் வருவார். எந்த பிரச்சனையில மாட்டினாலும் அங்க வருவார். எந்த நோயில பலவீனப்பட்டாலும் இயேசுவேன்னு கூப்பிடு, நிச்சயமா கர்த்தருடைய கரம் அங்க இறங்கும். தேவனும் வியாதியை சுகமாக்குவார். இயேசு கிறிஸ்துவின் பிரச்சனையை அற்புதமாக மாற்றுவார். அவராலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அல்லேலூயா.